காலை வணக்கம். பெரும்பாலும் கீழமை நீதிமன்றங்களில் இருக்கிற நீதிபதிகள் வந்து தங்களுடைய சட்ட அஹ், அறிவு, அஹ், வழிவகை தீர்ப்புகள், அஹ், கட்டாயம் பின்பற்ற வேண்டிய தீர்ப்புகளை வந்து அப்டேட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. அதன் விளைவாக அவங்க ஏனோத்தானோன்னு உத்தரவுகள் பிறப்பித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முறையாக முத்திரை கட்டணம் செலுத்தாதப்படாத ஆவணங்கள் வந்து இந்த அஃபிடாவிட் ஆஃப் சர்வீஸ் மூலமாக சாட்சியம் அஹ், பதியப்படுவதால் அது ஆட்டோமேட்டிக்காக மார்க் ஆகிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சேபித்தால நீதிமன்றங்கள் வந்து ஏற்கனவே டாக்குமெண்ட் மார்க் பண்ணியாச்சுன்ற ஒரு தவறான முடிவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சி- ஏதோ உரிமையியல் வழக்குன்னு நினைக்காதீங்க. இது குற்றவியல் வழக்குகளான one thirty eight, family court, domestic violence cases, இதிலெல்லாம் கூட one thirty eight, four twenty கேஸிலெல்லாம் இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேஸ் வந்து A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தி மூணு முப்பத்தொம்போது, A I R two thousand twenty four Supreme முப்பத்தி மூணு முப்பத்தொம்போது. இதில் வந்து ஜிஎம் சாகுல் ஹமீது வர்சஸ் ஜெயந்தி ஆர் ஹெக்டே, இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து மார்க் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மனு போட்டு, இல்லை, இது வந்து முறையான அனு- அஹ், முத்திரை கட்டணம் செலுத்தப்படலை, ஆர்டிக்கல் நாற்பத்தொன்று E B nineteen fifty seven Karnataka Stamp Act, அதனால் வந்து ஆனால் ட்ரையல் கோர்ட் அதை அ- அந்த மனுவை ஆட்சேபனை ஏற்றுக்கொண்டு பெனால்ட்டியோட இதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதான் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை, நீங்கள் ஒரு வாட்டி முதல்ல ஏ ஏற்றுக்கிட்டதுனால அது வந்து ரெண்டாவது ரீகன்சிடர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீதியை நிலைநாட்டுவதற்காக, சட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக, மீட்ஸ் எண்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதிமன்ற கீழமை நீதிமன்றம் உள்ளூர் அதிகாரம் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிஆர்பிசி சிபிசியில் இன்னரண்ட் பவர் மூலமாக உள்ளூர் அதிகாரங்களை வைத்துக்கொண்டு அதை வந்து முறைப்படுத்தி பி- பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு, ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட சொன்ன உத்தரவு சரியானதுன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் மறுபடியும் உங்கள் ஃபைலில் வச்சுக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.